இன்றைய வார்த்தை: தண்ணீரில் உன்னை கர்த்தர் நடக்க வைக்க வேண்டுமானால் படகை விட்டு நீ வெளியே வர தயாராக இருக்க வேண்டும். If you want the Lord to walk in the water, you should be ready to get out of the boat. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 28, 29ஆம் வசனம். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். Matthew 14:28-29. And Peter answered him and said, Lord, if it be thou, bid me come unto thee on the water. And he said, Come. And when Peter was come down out of the ship, he walked on the water to go to Jesus. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை காண வேண்டுமானால் உங்கள் சந்தேகங்கள், விசுவாச குறைவு, நம்பிக்கை இழப்பு, அவ்விசுவாசம் ஆகிய படகிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும். இயேசு பேதுருவை தண்ணீரில் நடந்து வா என்று கூறும்போது அவர் தைரியத்தோடு இயேசு சொன்ன வார்த்தையின் மேல் வைத்த விசுவாசத்தோடு சில அடி தூரம் நடந்தார். ஆனால் புயலின் மீது கவனம் செலுத்தி பயப்படத் தொடங்கியதும் தண்ணீரில் மூழ்கத் தொடங்கினார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு ஆரம்பியுங்கள். சோதனைகளை சகியுங்கள். இயேசுவை சந்தேகப்படாதீர்கள். இயேசுவின் மேல் வைத்த நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள். நம்முடைய விசுவாச குறைவு இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்வில் ஒரு அற்புதத்தையும் காணவிடாது. அவ்விசுவாசத்தினால் பேதுரு மூழ்கினாலும் இயேசுவை நோக்கியே கூப்பிட்டார். உடனே ஆண்டவர் கை நீட்டி பேதுருவை பிடித்து கொண்டார். அதுபோல நம்முடைய குறைவுகளிலும் தேவைகளிலும் பலவீனத்திலும் மனம் தளர்ந்து பின்மாறி போகாமல் எல்லாம் வல்ல தேவனை நோக்கி மட்டுமே நம்முடைய வேண்டுதல்களை ஜெபத்தின் மூலம் தெரிவிக்க வேண்டும். அப்போது கர்த்தர் உங்கள் வாழ்வில் அளவில்லாத அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் காணச் செய்வார். ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, இந்த வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். தகப்பனே, எங்களுடைய வாழ்வில் என்ன புயல் வரினும் உங்கள் மேல் வைத்த நம்பிக்கையை நாங்கள் இழக்கக்கூடாது. கர்த்தாவே, இந்த வேளையிலே நம்பிக்கை இழந்து மருத்துவமனைகளில் இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளின் கண்ணீரை நீர் காண்பீராக. உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தினால் அற்புதமான சுகத்தை தருவீராக. என்னென்ன தேவைகளோடு பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ அவைகளை நீர் வாய்க்க பண்ணுவீராக. கணவன் மனைவிகளுக்குள் நல்ல சமாதானம் நிலவட்டும் தகப்பனே. விசுவாசத்தோடு துவங்கும் இந்த நாளை முழுவதும் ஜெயத்துடன் நடத்துவீராக. பரீட்சை எழுதுகிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஞானத்தினால் நிரப்புவீராக. நல்ல வேலைகளுக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஏற்ற ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவீராக. போராட்டத்தின் புயலினால் பயந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் உமது கரத்தை பிடித்து ஆறுதல் படுத்தி அந்த போராட்டத்திலிருந்து தூக்கி விடுவீராக. எங்கள் கண்ணீரை காண்கிற தேவன் நீர் அல்லவா? உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை காத்து கொள்வீராக, வழி நடத்துவீராக. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும், கனப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.